Hi friends, welcome to HiFly. நம்ம இந்த வீடியோவில் HIFLY business பிளானோட ஹைலைட் பார்க்க போகிறோம். இது ஒரு புதுமையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரீசைக்கிள் இன்கம் பிளான். இது இதில் இருக்கக்கூடிய பேக்கேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேக்கேஜஸ் இருக்குது. $10, $30, $50, $100, $200, $500 சொல்லிட்டு 6 பேக்கேஜஸ் இருக்குது. இதில் இன்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா 100% ஆன் the ஸ்பாட்லேயே இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகிடும். இதில் ஜாயின் பண்ணிட்டு ரெஃபர் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, ஜாயின் பண்ணியிருக்க அத்தனை பேருக்கும் 40% இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற குளோபல் பிஸ்னஸ்லேருந்து போயிட்டே இருக்கும், அன்லிமிட்டடாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, இதில் டீம் எடுக்கிறவங்களுக்கு ஆன் the ஸ்பாட்லேயே 60% ஆஃப் பெனிஃபிட் இருக்குது. ஸோ டீம் எடுக்கிறவங்க இதில் 100% வருமானத்தையும் பார்க்கலாம். ஸோ அது இதில் சாஃப்ட்வேருக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யூசர்ஸோட ஏர்னிங்ஸ்லேருந்து 10% வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ஃபீயாக போயிடும். ஸோ இதுதான் இன்கம் ஷேரிங். 100% வந்து கால்குலேட்டட் பிளான். இந்த கம்பெனி காணாமல் போயிடுச்சு, அங்கே பணம் போட்ட வரல, இங்கே பணம் போட்ட வரல, இந்த பேச்சுக்கு இங்கே இடம் கிடையாது. ஏன்னா இது 100% calculated income plan, 100% income sharing plan. இப்போ இதில் 60% ஸ்பாட் இன்கம் எப்படி கிடைக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, எத்தனை டைரக்ட் ஸ்பான்சர் வேணாலும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 2 பேர் நீங்கள் டைரக்ட் ஸ்பான்சர் பண்ணுறீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக உங்களுக்கு 60% இன்கம் கிடைச்சிரும். உங்களோட ஐடி ரீபர்த் ஆகிடும். ஸோ இதுதான் ஃபார்முலா. ரீபர்த் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் 2 பேரை ஸ்பான்சர் பண்ணுறீங்களா, அந்த 2 பேரும் அந்த ரீபர்த்தான ஐடிக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ் ஆவாங்க. திரும்பவும் 60% கிடைக்கும். திரும்பவும் உங்கள் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரீபர்த் ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் டேரெக்டாக எவ்வளோ வேணாலும் ஸ்பான்சர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கீழே வந்து இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பான்சர் பண்ணவர் அவர் 2 பேரை ஸ்பான்சர் பண்ணுறாருன்னா அவருக்கு 60% போயிடும். அவரோட ஐடி ரீபர்த் ஆகி உங்களுக்கு எங்கே வேக்கன்ட் இருக்கோ அங்கே வந்து பிளேஸ் ஆவார். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் மூணாவதாக ஸ்பான்சர் பண்ணவங்க 2 பேரும் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் 60% கிடைக்கும். அவங்களோட ஐடி ஆட்டோமேட்டிக்காக ரீபர்த் ஆகி உங்களோட செகண்ட் பொசிஷனில் பிளேஸ் ஆகும். அப்போது அவங்களுக்கும் 60% கிடைக்கும், உங்களுக்கும் 60% கிடைக்கும். நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்திருக்கீங்களோ, இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணாலும் பெனிஃபிட் இருக்குது, உங்களுக்கு கீழே உள்ளவங்க ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு 60% இருக்குது. இப்போ நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். இப்போ $10 பேக்கேஜில் ஒரு 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆயிருக்குன்னா $6 கிடைக்கும். $30 பேக்கேஜ்னா $18, $50 பேக்கேஜ்னா $30, $100 பேக்கேஜ்னா $60, $200 பேக்கேஜ்னா $120, $500 பேக்கேஜ்னா $300. ஸோ இது இதில் கட் ஆஃப் சீலிங்கு லிமிட் அதில் எதுவுமே கிடையாது. நீங்கள் இதில் எவ்வளோ பெரிய டீம் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ வேணாலும் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களுக்கு 60% 60% உடனடியாக உங்களுக்கு வருமானம் கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஒரே ஒரு டீம் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு இதில் வருமானம் கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கீழே நீங்கள் ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணிட்டீங்க, அவர் 2 பேரும் ஸ்பான்சர் பண்ணிட்டாருன்னா அவரே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்னொரு பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்துடுவார்.
ஸோ அப்போ உங்களுக்கு 60%, அவருக்கும் 60% கிடைக்கும், உங்களுக்கும் 60% கிடைக்கும். அதே மாதிரி அவர் கீழே ஒரு 200 பேர் கொண்ட டீமோ 2000 பேர் கொண்ட டீமோ வருதுன்னா அவரே உங்களுக்கு கீழே திரும்ப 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 பிளேஸ் ஆகிட்டே இருப்பார். நீங்கள் எந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ, உங்களுக்கு கீழே வர்றவங்க எந்த பேக்கேஜில் ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அதுக்குண்டான பெனிஃபிட் உங்களுக்கு அந்த 60% எல்லா பேக்கேஜ்லையும் கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் லெவல்லையும் 60% இருக்குது. இப்போ உங்களுக்கு கீழே ஒரு 5வது லெவல்லையோ 10வது லெவல்லையோ உங்களுக்கு கீழே பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா, ஸோ இப்போ கடைசியில் வர்றவங்க ஒரு 2 பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு வைங்களே, அவங்களுக்கு இம்மிடியேட்டாக 60% போயிடும். அவங்களோட ஐடி ஆட்டோமேட்டிக்காக ரீபர்த் ஆகி மேலே இருக்கவங்களுக்கு கீழே போய் பிளேஸ் ஆகும். அப்போ அவருக்கும் 60% கிடைக்கும். அவரோட ஐடி ரீபர்த் ஆகி அவருக்கு மேலே இருக்கவருக்கு பிளேஸ் ஆகும். அவருக்கும் 60% கிடைக்கும். அவரோட ஐடி ரீபர்த் ஆகி அவருக்கு மேலே பிளேஸ் ஆகும். இந்த மாதிரி டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களுக்கு கீழே எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடந்தாலும், எத்தனை லெவலில் பிஸ்னஸ் நடந்தாலும் உங்களுக்கு அன்லிமிட்டடாக டாப் டு பாட்டம் வரைக்கும் 60% ஆஃப் பெனிஃபிட் இருக்குது. ஸோ அப்போ இதில் நல்ல டீம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, சார் நான் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், என்கிட்ட ஒரு பெரிய டீம் இருக்குது, அந்த டீமுக்கு பெரிய அளவில் ஒரு வருமானத்தை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் நீங்கள் பெரிய அளவில் ஒரு வருமானம் பண்ணலாம். உங்கள் கூட வர்ற அத்தனை பேரையும் பெரிய அளவில் ஒரு வருமானம் பண்ண வைக்கலாம். இப்போ இந்த பிளானோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரீபர்ச்சேஸ் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதுவும் நீங்கள் செல்ஃபாக பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காகவே ரீபர்ச்சேஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு என்ன வருமானம் வந்தாலும் அதில் 80% இன்கம் வேலெட்டுக்கு போயிடும், 20% ரீபர்ச்சேஸ் வேலெட்டுக்கு போயிடும். இப்போ நீங்கள் ஒரு $50 சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஐடி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ, இப்போ $10 பேக்கேஜில் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். இதே மாதிரி உங்களோட வருமானம் அதிகமாக அதிகமாக உங்களோட நீங்கள் எந்தெந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ அந்த பேக்கேஜ் ஆட்டோமேட்டிக்காகவே திரும்ப திரும்ப உங்களுக்கு ரீபர்ச்சேஸ் ஆகிட்டே இருக்கும். ரீபர்ச்சேஸ் ஆகிற ஒவ்வொரு ஐடியும் உங்கள்கிட்ட 10 ஐடி இருக்கா, இல்லை 100 ஐடி இருக்கா, இல்லை 1000 ஐடி இருக்கா, அது உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட வருமானத்தை ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இங்கே ஐடிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஐடிக்கும் உங்களுக்கு 40% குளோபல் இன்கம் தனியாக வரும். அது மட்டும் இல்லை, இங்கே நீங்கள் அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சிட்டே இருக்கலாம். உங்களுக்கு கீழே வர்றவங்களுக்கு ரீபர்ச்சேஸ் ஆகுது அப்படின்னா அது மூலமாக உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் இன்கம் இந்த ரீபர்ச்சேஸ் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிளானோட ஸ்டாண்டர்ட் அப்படின்றது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் இந்த பிளானில் ட்ராவல் பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதில் வருமானம் பண்ணலாம். ஒன்ஸ் ஒரே ஒரு டைம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டைம் நீங்கள் டீம் பில்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ரெகுலர் இன்கம், ஸ்டாண்டர்ட் இன்கம் கிடச்சிட்டே இருக்கும் இந்த ரீபர்ச்சேஸ் ஃபார்முலாவில். இந்த ரீபர்ச்சேஸோட ஹைலைட் என்னன்னா, ஒரு 1000 பேர் கொண்ட டீம் நீங்கள் பில்ட் பண்ணுறீங்க, ரீபர்த் மட்டுமே கிட்டத்தட்ட 2000க்கு மேலே உங்களுக்கு ரீபர்த் மட்டும், அந்த 1000 பேரும் திரும்ப ரீபர்த் ஆகிடுவாங்க 2000 தடவை. அப்போது ரீபர்ச்சேஸில் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா அந்த 1000 பேரும் 10,000 தடவை உங்களுக்கு கீழே ரீபர்ச்சேஸ் ஆவாங்க. அப்போது 1000 பேர் கொண்ட மேன் பவர் நீங்கள் பில்ட் பண்ணீங்கன்னா இந்த ரீபர்த் ரீபர்ச்சேஸில் மட்டுமே உங்களுக்கு திரும்ப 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 ஒரே ஒரு யூசர் கிட்ட இருந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வருமானம் கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ ஒரு 1000 பேர் கொண்ட டீம் உங்களால் பில்ட் பண்ண முடியுதுன்னா இதில் நீங்கள் ஸ்டாண்டர்ட் இன்கம், ரெகுலர் இன்கம் பண்ணலாம்.
இந்த நான் ஒர்க்கிங் இன்கம் 40% எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் $10 பேக்கேஜ் எடுத்திருக்கீங்கன்னா, நீங்கள் $10 ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் டோட்டலாக கம்பெனியில் நடக்கிற பிஸ்னஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கீழே ஃபில் ஆகும். இதில் ரெண்டே ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது உங்களுக்கு உடனே $4 வந்துடும். திரும்ப உங்கள் ஐடி ரீபர்த் ஆகிடும், அந்த ஐடிக்கு $4 கிடைக்கும். இதே மாதிரி திரும்ப திரும்ப உங்கள் ஐடி ரீபர்த் ஆகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப உங்களுக்கு $4 $4 கிடைச்சிட்டே இருக்கும், அன்லிமிட்டடாக கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் $30 பேக்கேஜில் இருக்கீங்கன்னா, $30 பேக்கேஜில் 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது உங்களுக்கு $12 $12 கிடைச்சிட்டே இருக்கும். அதேமாதிரி $50 பேக்கேஜில் நீங்கள் டாப் பண்ணிட்டீங்கன்னா, அது கீழே 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது உங்களுக்கு $20 $20 $20 கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி $100 பேக்கேஜில் 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது உங்களுக்கு $40 $40 கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி $200 பேக்கேஜில் 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது உங்களுக்கு $80 $80 தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி $500 பேக்கேஜில் 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது $200 $200 உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இது ஒரு தடவை மட்டும் கிடையாது, அன்லிமிட்டடாக ரீபர்த் ஆகும், அன்லிமிட்டடாக இங்கே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த ரீபர்ச்சேஸோட 40% இன்கம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, இப்போ நீங்கள் $10 பேக்கேஜில் உங்கள் ஐடி வந்து 100 தடவை ரீபர்ச்சேஸ் ஆயிருக்கு அப்படின்னு வைங்களேன், 100 ஐடிக்கும் உங்களுக்கு 40%, $4 $4 கிட்டத்தட்ட $400 உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ $30 பேக்கேஜில் 90 ஐடி இருக்குன்னு வைங்க, $1050 உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். அதே மாதிரி $50 பேக்கேஜில் 80 ஐடி உங்ககிட்ட இருக்குன்னா 80 ஐடிக்கும் 40% கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா $1600 உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. அதே மாதிரி இப்போ 100 ஐடி $100 பேக்கேஜில் உங்ககிட்ட 70 ஐடி இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது $2800 உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி $200 பேக்கேஜில் 60 ஐடி உங்ககிட்ட இருக்குன்னா 60 ஐடிக்கு 2 பிளேஸ்மெண்ட் ஃபில் ஆகும்போது கிட்டத்தட்ட $4800 உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. அதே மாதிரி $500 பேக்கேஜில் 50 ஐடி இருக்குன்னா 50 ஐடிக்கும் உங்களுக்கு 40% கிடைக்கும், கிட்டத்தட்ட மோர் தென் $10,000. இது ஒரு தடவையான்னு கேட்டால் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஐடியும் திரும்ப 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 ரீபர்த் ஆகிட்டு இருக்கும். எல்லா ஐடிக்கும் 40% 40% கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் என்னைக்கு ஜாயின் பண்ணீங்கன்றது மேட்டர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி உங்களோட இன்கமை ஏற்றி உங்களோட ரீபர்ச்சேஸ் பேலன்ஸை அதிகப்படுத்துறீங்களோ, உங்களோட ரீபர்ச்சேஸ் ஐடிஸை அதிகப்படுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு இதில் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு வருமானம் கிடைக்கும். இதில் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு இதில் இருக்கக்கூடிய டூரிசம் பேக்கேஜஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Boat house trip, Thailand trip, Dubai, Malaysia and Singapore. So எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் இதில் இருக்கக்கூடிய உங்களோட வருமானத்தை வச்சு நீங்கள் இதில் ஈஸியாக புக் பண்ணிக்க முடியும். இதில் நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட் வெறும் 10 10 டாலரில் ஈஸியாக என்ட்ரி ஆக முடியும். ஸோ இம்மிடியேட்டாக ஜாயின் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு வேணாலும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஆன் the ஸ்பாட்டில் ஒவ்வொரு நொடியும் இதில் நீங்கள் வருமானம் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. Wish you all the best. Thank you so much.